எங்கள் தலைக்கு என்ன தில்லு பார்த்தீங்களா? ஐநா சபையோட தலைவர் தான் எல்லா நாடுகளையும் போட்டு மிரட்டுவார். ஆனால் இவர் வந்து ஐநா சபை தலைவரையே போட்டு மிரட்டியிருக்காரு. அது யார் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. வேற யாரும் இல்லைங்க, இஸ்ரேலோட வெளியுறவுத்துறை அமைச்சர் தான். இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஈரான் israel மேலே தாக்குதல் நடத்தினாதான் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் உலக அரசியலே ஒரு மிகப்பெரிய பதற்றமான சுச்சுவேஷனாக வந்து மாறி இருக்குங்க. அடுத்து இந்த விஷயத்துக்கு israel என்ன பண்ண போகிறாங்களோ அப்படின்ற கேள்விதான் எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது இஸ்ரேலோட வெளியுறவுத்துறை அமைச்சரான காட்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, un chief மேலே மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காருங்க. இதோ பாருங்க, இனிமேல் நாங்கள் ஐநாவோட தலைவரான ஆண்டனி குட்டாரஸை எங்கள் நாட்டுக்குள்ளே நுழைய விட மாட்டோம். இவரை எங்கள் நாட்டுக்குள்ளே நுழையிறதுக்கு ஒரு மிகப்பெரிய தடையை விதிக்க போகிறோன்னு இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இதுதாங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியமாக வந்து போயிடுச்சு. இதுக்கு இவர் என்ன காரணம் வந்து சொல்லியிருக்காருன்னா, ஈரான் எங்கள் மேலே எவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 180 மிசைல்ஸ் வரைக்கும் பேலஸ்டிக்ஸ் மிசைல்ஸை எங்கள் நாட்டு மேலே வந்து போட்டிருக்காங்க. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கே, நியாயப்படி un chief வந்து என்ன பண்ணியிருக்கணும், இந்த ஒரு விஷயத்துக்கு கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கணும், ஈரானை வந்து விமர்சனம் வந்து பண்ணியிருக்கணும். ஆனால் இந்த விஷயத்துக்கு un chief வந்து வாயவே திறக்கலை. அது எப்படி இப்படி இருக்க முடியும்? ஐநாவோட தலைவர்னா கரெக்டாக இருக்கணுமா இல்லையா? israel மேலே இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதல் நடக்குது, அப்படி இருக்கும்போது எதுவுமே பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? அதனால தான் இவர் மேலே நாங்கள் இவ்வளோ பெரிய தடையை விதிக்கிறோன்னு இது மாதிரி இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலுக்கும் யுஎனுக்கும் பெரிய பஞ்சாயத்து முதர்ந்தே போயிட்டு தாங்க வந்திருக்கு. ஏன்னா israel என்ன மாதிரி குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கிறாங்கன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி எங்கள் மேலே ஹமாஸ் எவ்வளோ பெரிய தாக்குதலை வந்து நடத்தினாங்க, இதனால israel மக்கள் எவ்வளவு தூரம் வந்து கஷ்டப்பட்டாங்க. ஆனால் அந்த ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் கூட un chief வந்து ஹமாஸ் விமர்சனம் பண்ணலை, ஹமாஸை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பாக சொல்லவே இல்லை. இப்படிலாம் வந்து இருக்கும்போது இவரை எப்படி நாங்கள் ஐநாவோட தலைவராக வந்து பார்க்க முடியும்? அதனால இவர் பண்ணுற விஷயங்கள்ல எங்களுக்கு சுத்தமாக உடன்பாடே இல்லைன்னு இது மாதிரி ஒரு எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணியிருக்காங்கங்க. இப்போ இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. ஆல்ரெடி israel வந்து ஹெஸ்புல்லா, ஹமாஸ், ஈரான்னு மாற்றி மாற்றி இவங்க மேலலாம் கோபத்தில் வந்து இருக்காங்க. இப்படி இருக்கும்போது இவங்களோட கோபம் ஐநா தலைவர் மேலே இருக்கு பார்த்தீங்களா? இதுதாங்க நம்ம எல்லாத்துக்குமே அதிர்ச்சியாக வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் un chief என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு போஸ்ட் ஒன்று ட்விட்டரில் வந்து போட்டிருக்காருங்க. என்னன்னா, மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற பிரச்சனை அப்படின்றது நாளுக்கு நாள் ரொம்ப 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 கண்டினியூ ஆகிட்டே வந்து போகுது. இதை நிறுத்தணும், எங்களுக்கு வந்து அமைதி தான் முக்கியம், சீஸ்ஃபயர் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு. இந்த மாதிரிலாம் இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் சொன்னதுக்கு அப்புறமே கூட UN chief வந்து ஈரானை கண்டிக்கவே இல்லை. இது வந்து இஸ்ரேலுக்கு இன்னுமே ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்த போகுது. இப்போ இதை வந்து பார்த்துட்டு இருந்த ஜெர்மனி, நமக்கு எதுக்குப்பா வம்பு, நம்ம வந்து ஈரானுக்கு எதிராக கண்டனத்தை வந்து பதிவு பண்ணிடுவோன்னு அவங்க ஒரு பக்கம் வந்து கண்டனத்தை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. ஜெர்மனி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஈரானோட என்வாயை வந்து சமன் பண்ணி ஈரான் வந்து israel மேலே தாக்குதல் நடத்தினாங்க பார்த்தீங்களா, இந்த ஒரு தாக்குதலுக்கு ஒரு மிகப்பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே சமயத்தில் ஜெர்மனி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் இந்த மாதிரி ஐநா சபை தலைவரை பற்றி சொன்னது ஒரு பிரயோஜனமும் இல்லை, அவங்க கூட சண்டை போட்டு israel என்ன பண்ண போறாங்கன்னு இந்த ஒரு விஷயத்துக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. israel பண்ண விஷயத்துக்கு தன்னோட நட்பு நாடா ஜெர்மனி தாங்க மொத மொத இந்த மாதிரி ஒரு எதிர்கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரான் எப்போ அவங்க மேலே தாக்குதல் நடத்தினாங்களோ அப்போ இருந்து கொலை வெறியில வந்து இருக்காங்க. ஏன்னா ஈரான் தாக்குதல் நடத்தினதுக்கு அப்புறம் israel பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாஹு என்ன சொன்னார் அப்படின்னா, ஈரான் பெரிய தப்பு பண்ணிட்டாங்க, எங்களை தொட்டு ஈரான் பெரிய தப்பை வந்து பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு தப்புக்கு கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து பதில் சொல்வோம், இந்த விஷயத்துல ஈரானை சும்மா விட மாட்டோம்னு இது மாதிரி பெஞ்சமின் நெத்தன்யாஹு வந்து பேசியிருக்காரு. இஸ்ரேலோட பிரதமர் தான் இப்படி பேசியிருக்காருன்னு பார்த்தா இஸ்ரேலோட முன்னாள் பிரதமர் வந்து ஈரான் மேல அவ்வளோ பெரிய ஒரு வன்மத்தை வந்து கக்கியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, 50 வருஷம் கழிச்சு இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு, இந்த ஒரு வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டு மிடில் ஈஸ்டோட ஃபேஸையே நம்ம வந்து மாற்றணும், israel இந்த ஒரு விஷயத்துல கவனமா இருக்கணும்னு எக்ஸ் பிரதமரான நப்தாலி பெனட் வேற இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. உண்மையிலே உங்களோட ஒற்றுமையை பார்க்கும்போது தான் நமக்கு ஆச்சரியமா வந்திருக்கு. என்னதான் எதிர்கட்சி ஆளுங்கட்சின்னு இருந்தாலும் israel மேல ஒரு நாடு தாக்குதல் நடத்திட்டாங்க, ஒரு நாடு எதிராக இருக்காங்க அப்படின்னா எல்லாருமே சேர்ந்து ஒன்னா எதிர்க்கிறாங்கங்க. அந்த அளவுக்கு israel வந்து ஈரான் மேல செம்ம கடுப்புல வந்திருக்காங்க. இவங்க அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு நினைக்கும் போது தான் ரொம்பவே பயமா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.